ஹலோ ஆமா நீங்க தாய்லாந்துக்கு ஒரு இல்லீகல் பார்சல் நீங்க அனுப்பி இருக்கீங்க அதுக்காக உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பார்சல் சிபிஐ இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ரெடியா இருக்கு அவங்க கேட்கற டீடைல்ஸ் சார் இல்ல சார் நான் அது பார்சல் தான் அனுப்பல சார் நீ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க ப்ளீஸ் என்னடா என்னாச்சு நான் ஏதோ கொரியர்ல ட்ரக்ஸ் அனுப்பிச்சிருக்கேன் தாய்லாந்துல மாட்டிக்கிச்சு டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்றானுங்க முதல்ல போனை கட் பண்ணு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல் செட்டப்போட வீடியோ கால்லயே வருவான் சிபிஐ ஆஃபீஸர் பேசுறேன் இதை பத்தி வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவான் உன் ஆதார் நம்பர் பேங்க் அக்கவுண்ட் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்போம் ஸ்கேம் அது கால்டாது இந்த மாதிரி சிபிஐல இருந்து பேசுறோம் அமலாக்குத்துறையில இருந்து பேசுறோம்னு சொல்லுவாங்க உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லுவாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம் உங்க ஓடிபி நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி பல வித்த வச்சிருக்கானுங்க ஏமாந்துறாதீங்க நம்மளுடைய பேராசையும் அறியாமையும் தான் இந்த மாதிரி சைபர் பிராட்ஸ்க்கான மூலதனமே டிஜிட்டல் அரெஸ்ட்ங்கிற ஒரு சட்டமே நம்ம சட்டத்துறையில இல்ல நம்ப வேண்டாம் இதுல மக்கள் பல கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க இதுல ஏமாந்தவங்க சின்னவங்க பெரியவங்க படிச்சவங்க படிக்காதவங்கன்ற பேதமே இல்ல வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எஜுகேட் பண்ணுங்க முக்கியமா பெரியவங்க லெட்ஸ் பில்ட் அ சேஃபர் டிஜிட்டல் வேர்ல்டு